Parpom
padipom.
இன்னைக்கு நம்ம திருக்குறள் கதையை பற்றி பார்க்க போகிறோம். காலத்தை பயிர் செய். முன்னொரு காலத்தில் மலைசாமி என்ற ஒரு ஏழை விவசாயி இலந்தகுட்டை என்ற கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு சொந்த நிலம் எதுவும் கிடையாது. ஆனால் விவசாயம்தான் சோறு போடும் என்பதை ஆணித்தரமாக நம்பினார். அதே ஊரில் குமரேசன் என்று வாழ்ந்து வரும் ஒரு செல்வேந்தரிடம் நிலத்தை குத்தகைக்கு கேட்டார். அச்செல்வேந்தரும் சில நிபந்தனைகளுடன் தன் நிலத்தில் விவசாயம் செய்ய அனுமதித்தார். அதனை ஒப்புக்கொண்ட விவசாயி செல்வேந்தரின் நிலத்தில் விவசாயம் செய்ய தொடங்கினார். அச்செல்வேந்தரோ விவசாயியின் உழைப்பை சுரண்டுவதிலே குறிக்கோளாய் இருந்தார். இருந்த போதிலும் மலைசாமி நேர்மையாகவும் புத்திசாலியாகவும் இருந்ததால் செல்வேந்தரிடம் ஏமாறவில்லை. ஒருமுறை செல்வேந்தர் விவசாயியிடம் குத்தகைக்கு ஈடாக மண்ணுக்கு மேலே விளைபவை எனக்கு, மண்ணுக்கு கீழே விளைபவை உனக்கு என்று கட்டளையிட்டார். புத்தி கூர்மையுடைய விவசாயி நிலக்கடலையை பயிரிட்டதால் விவசாயிக்கே லாபம் கிட்டியது. ஏமாற்றமடைந்த செல்வேந்தர் அடுத்த முறை விவசாயியை ஏமாற்ற எண்ணி நிபந்தனையை மாற்றினார். மண்ணுக்கு கீழே விளைபவை எனக்கு, மண்ணுக்கு மேலே விளைபவை உனக்கு என்றார். ஆராய்ந்த விவசாயி இம்முறை நெல்லை பயிரிட்டார். இம்முறையும் விவசாயிக்கே லாபம். ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார் செல்வேந்தர். இதிலிருந்து எதை எப்படி எக்காலத்தில் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்தால் உலகையே வென்றுவிடலாம் என்பதை அறிய முடியும். இதனை திருவள்ளுவர் ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின் என்று காலமறிதல் என்ற அதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதன் விளக்கம், ஒரு செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் உலகமே வேண்டும் என்று கருதினாலும் அது கைகூடும்.